அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் கூறும் வரம்புகளை மீறாதீர்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னுடைய சமுதாயத்தில் சிலர் நிச்சயம் மது அருந்துவார்கள், ஆனால் அதுக்கு வேறு பெயரை கூறிக்கொள்வார்கள். இந்த செய்தி அபு மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அபூதாவூத் என்ற நூலிலே 3688 என்ற எண்ணிலும், அஹ்மத் என்ற நூலிலே 22900 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டவர்கள் இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் மது என்ற பெயரை மூடி மறைத்துவிட்டு அதற்கு வேறு விதமான பெயர்களை, உற்சாக பானம், உடலுக்கு வலிமையூட்டும் பானம் என்றெல்லாம் கூறி மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்வது, பிறகு விட்டுவிடுவது, இதெல்லாம் அறியாமையும் மடமைக்கும் உண்டான எடுத்துக்காட்டாகும். அல்லாஹ் தன்னுடைய வரம்புகளை மீற வேண்டாம் என்றும் அந்த வரம்புகள் குறித்து மிக தெளிவான முறையிலே குறிப்பிட்டிருக்கிறான். அவன் ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள், அவன் தடுத்திருக்கக்கூடிய விஷயங்கள், அதே வேளையிலே அது சம்பந்தப்பட்ட தெளிவான விவரங்களை வேதமறை குர்ஆனின் மூலமாகவும் அல்லாஹுடைய தூதர் மூலமாகவும் தெளிவுபடுத்தியிருக்கிறான். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், விசுவாசிகளே, அல்லாஹ் உங்களுக்கு ஆகுமாக்கியுள்ள பரிசுத்தமான பொருட்களையே, அந்த பரிசுத்தமான பொருட்களை விலக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள், வரம்பு மீறியும் செல்லாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 5 வசனம் 87 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் என்பது மதுவுக்கு மட்டும் உண்டான ஒன்று அல்ல. பொதுவாக இது சமுதாயம் கலை, கலாச்சாரம், நல்லிணக்கம் என்னும் பெயரில் தடுக்கப்பட்ட எதை செய்தாலும் அது அல்லாஹுவின் கோபத்தையும் சாபத்தையும் தண்டனையையும் பெற்றுத்தருகின்ற செயலாகத்தான் நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். அல்லாஹும் அவனது தூதரும் சொல்லித்தராத விஷயங்கள் செய்வதும் சொல்லித்தந்த விஷயங்களில் அவர்கள் கூறாத செயல்களை அதிகப்படியாக செய்வதும், அவர்கள் சொன்ன விஷயங்களுக்கு மாற்றமாக செய்வதும் வரம்பு மீறுதலாகத்தான் பாவிக்கப்படுகிறது. எனவே இத்தகைய விஷயங்களை முழுமையாக விசுவாசிகள் அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் எதை சாப்பிடுகிறோம், எதை நாம் குடிக்கிறோம், அதிலே என்னென்ன விஷயங்கள் கலக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய காம்பினேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக தெரிந்து கொண்டுதான் அதை நாம் அருந்தவோ அல்லது சாப்பிடவோ முன்வர வேண்டும். வெவ்வேறு பெயர்களில் இன்றைக்கு விலக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட பல பரிணாமங்கள் கலக்கப்பட்ட நிலையிலே விற்பனைக்காக வேண்டி சந்தையிலே கொட்டி கிடக்கின்றது. இந்த விஷயங்களை நாம் உளமாற உறுதியாக தெளிவாக அறிந்து கொண்டு உண்ணுகின்ற உணவையும் குடிக்கின்ற அந்த பானத்தையும் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்து தெளிவான ஆய்வுக்கு பின்புதான் அதை நாம் நம்முடைய புழக்கத்திற்கு கொண்டு வருவதற்கு நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவனுடைய வரம்புகளுக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் நம் சமுதாயத்தையும் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.